Hello மக்களே, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் கத்திரிக்காய் murungaikai thokku எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். பொரியலுன்னு கூட இங்கே வச்சு சாப்பிட்லாங்க. இது எல்லா சாப்பாட்டுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாம்பார், தயிர் சாதம், ரசம் சாதம் எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். நான் இப்போ ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் காஞ்சதும் கடுகு சேர்த்துக்க போகிறேன். கடுகு ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் கடுகு, சீரகம் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன். இது ரெண்டும் நல்லா பொரிஞ்சு வரட்டும். இது கூட நான் ஒரு 6 பல்லு பூண்டு நல்லா நசுக்கி வச்சுருக்கேன். இது இஞ்சியெல்லாம் சேர்க்க தேவையில்லை, வெறும் பூண்டு மட்டும்தான். ஒரு 6 பல்லு பூண்டு நல்லா நசுக்கி அது கொஞ்சம் வணக்கி விட்டுக்கோங்க. நான் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 3 வெங்காயம் நல்லா பொடிசாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கருவேப்பிலை கொத்து போட்டு அதையும் நல்லா இதுலேயே போட்டு நம்ம நல்லா வணக்கிக்கலாம். பார்த்திங்கன்னா இது நல்லா ப்ரௌனாகி வரட்டும். கண்ணாடி பதத்தில் வந்தால் போதுங்க, ப்ரௌனாகி வர வேண்டாம். நம்ம thokku வேணும்னா நம்ம கண்ணாடி பதத்தில் தான் இருக்கணும். ஸோ இது கூட நான் வந்து ஒரு 3 தக்காளி சேர்த்துக்கிறேன். சின்ன சின்ன தக்காளி தான், பழுத்த தக்காளியாக 3 எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இதில் சேர்த்து நல்லா வணக்கி விட்டுருங்க. சேர்த்து கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்திங்கன்னா நல்லா குழைய thokku மாதிரி வரும். உப்பு சேர்த்திங்கன்னா தான் தக்காளி நல்லா குழைய வந்து நல்லா ஸ்மாஷி கன்சிஸ்டன்சிக்கு வந்துச்சுன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா தொக்காக வந்துடுச்சு. ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்து குழம்பு மிளகாத்தூள் யூஸ் பண்ணியிருக்கேன். நம்மளாக வீட்டில் யூஸ் பண்ணுற குழம்பு மிளகாத்தூள் 1.5 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், அதையும் சேர்த்து நல்லா வணக்கி எடுத்துக்கோங்க. இது நல்லா பச்சை வாடை போட்டும் எண்ணெயிலே நல்லா கலந்து வரட்டும். இப்போ வந்து இது கொடிக்கால் முருங்காங்க. இந்த முருங்காய் தான் வந்து எங்கள் ஊரில் கிடைக்கும். ஸோ இது வந்து நான் வந்து இதில் தான் பொரியல் செஞ்சுருக்கேன். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது கிடச்சா நீங்கள் கண்டிப்பாக பண்ணி பாருங்கள். அதை நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். கத்திரிக்காய் ஒரு 3 கத்திரிக்காய் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 5 கொடிக்கால் முருங்காய் வந்து சேர்த்து இதை வந்து நான் வந்து இதை நல்லா சாட் பண்ணிக்கிறேன். இது வந்து எண்ணெயிலே நல்லா வணங்கி வரட்டும். கொஞ்சம் கைவிடாமல் வணக்கிக்கோங்க. இப்போ வந்து 1.5 கிளாஸ் நான் வந்து தண்ணி சேர்த்துக்க போகிறேன். இது தண்ணி சேர்ந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தண்ணி சேர்த்த உடனே நான் இதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்க போகிறேன். நான் முதலே உப்பு சேர்த்துருந்தேன் தக்காளியில், அதனால் நான் கொஞ்சமாக சேர்த்துக்க போகிறேன். உப்பு சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம வந்து மூடி வச்சிடலாம். பார்த்திங்கன்னா இந்த ரெசிபி உங்களுக்கு வந்து தயிர் சாதம், ரச சாதம், சாம்பார் சாதம் சைட் டிஷ்ஷாக நீங்கள் வச்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணி வந்து சுண்டி வந்திருக்கு, கொஞ்சம் மேலே எண்ணெய் பிரிஞ்சு வந்த மாதிரி இருக்குது. எனக்கு இன்னும் கொஞ்சம் thokku கன்சிஸ்டன்சியில் வேணும், அதனால் இன்னும் கொஞ்சம் நேரம் நான் வந்து வேக வச்சுக்க போகிறேன். இப்போ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த கன்சிஸ்டன்சிக்கு வந்தாச்சு. இதுதான் உங்களுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தயிர் சாதத்துக்கு வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்குங்க. இந்த thokku கன்சிஸ்டன்சியில் இருக்கிறது வந்து நீங்கள் வெறும் சாப்பாட்டில் சுட சுட சாப்பாட்டில் கலந்து சாப்பிட்டா கூட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபி நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி வந்ததுன்னு சொல்லிட்டு. இதே மாதிரி வீடியோஸ் எங்கள் சேனலை பார்க்க Kitchens Time சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.